இப்போ நம்மளோட மாவட்டத்தில் வந்து கோவிட் டெஸ்ட் நம்ம பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். த்ரூ அவுட் ஸ்டேட் வந்து கோவிட் டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ரோட்டோகால் இருக்குது. நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, since we are bordering Karnataka and Kerala also and Coimbatore, அதனால் இந்த கர்நாடகா கேரளா பார்டரில் இருக்க அஞ்சு செக் போஸ்ட் இருக்குது. அஞ்சு செக் போஸ்ட்லையும் நம்ம தெர்மல் ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கோம். வர எல்லா டூரிஸ்ட்டுமே, இப்போ வந்து டூரிஸ்ட் டைம் வேறு, ஸோ எல்லா டூரிஸ்ட்க்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு தெர்மல் ஸ்கேனிங் பண்ணிட்டு, in case they're having symptoms, அவங்களுக்கு உடனடியாக டெஸ்ட் எடுக்கிறோம். அங்கேயே டெஸ்ட் எடுத்து சாம்பிள் செக் பண்ணிட்டு இருக்கோங்க. இன்னைய தேதி வரைக்கும் நம்மளுக்கு only five cases have become positive. Daily வந்து ஒரு 40-50 பர் ஜிஹெச் பண்ணுறோம், சாம்பிள்ஸ் டெஸ்ட் பண்ணோம். பட் அவுட்கம் வந்து என்ன அப்படின்னா, அஞ்சு பாசிட்டிவ் இது வரைக்கும் வந்திருக்கு. பட் அஞ்சு பேருமே வந்து they are only in under home quarantine. யாரும் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகல, ஹோம் குவாரண்டைனில் இருக்கிறாங்க. But we are taking adequate steps. வந்து நம்ம ஒன்லி சிம்டமேட்டிக் செக்அப் மட்டும் தான் பண்ணுறோம். யாருக்கெல்லாம் அந்த ஃபீவர் கேம்ப்ஸ் இருக்கும், ஃபீவர் மாதிரி இருக்கோ, அவங்களுக்கெல்லாம் கேம்ப் நடத்திட்டு அந்த பர்டிகுலர் ஜிஹெச்சில் அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணிடுவோம். அந்த லோக்கல் ஜிஹெச் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். அதை அந்த மாதிரி இன்னும் நம்ம கொண்டு வரல. We are just doing the thermal scanning.
Thank you.
Okay, thank you.